நம்முடைய கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி. இதிலே கலந்து தலைமையேற்று உரையாற்றிய திரு சோலைநாதன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய ஷாஜஹான் அவர்களே, தகுதி உரை படித்து வழங்கிய அயாஸ் பாஷா அவர்களே, கவிக்கோனுடைய மகள் அவர்களே, மருமகள் பேரப்பிள்ளை அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் வணங்காமுடி சொற்கோ சுகுமார், நம்முடைய மிகச்சிறந்த பாராட்டுரை வழங்கிய கவியருவி அப்துல் காதர், நமக்காகவே இன்றைக்கு வந்து வேலூருக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு சிறப்புரையாற்றிய கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், நன்றியுரை கூறியிருக்கின்ற சீம் அவர்கள், புலவர் பதுமநாத் அவர்கள், திரைப்பட இயக்குனர் ராஜராஜன் அவர்கள், கவிஞர் வரலட்சுமி அவர்கள் உள்ளிட்ட தமிழ் பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் வழங்குகின்ற இந்த
நீங்கள் இப்படி வந்து ஐயா மைக் மறைக்க இப்படி வந்துடும், இல்லைன்னா இடம் இப்படி ஐயா
கவிக்கோ விருது இந்த ஆண்டு சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு, குழுவினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு கவிச்சுடர் அவர்களுக்கு வழங்கியிருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது.
அழுத்துங்களா? அழுத்தல.
நமக்கு முன்னாலே எல்லோரும் அவரை பற்றி குறிப்பிட்டார்கள். அவருடைய கவிதைகள் நம்முடைய தலைவர்களை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அறிஞர் அண்ணாவை பற்றி, பெரியாரை பற்றி, கலைஞரை பற்றி, பேராசிரியர் அவர்களை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் வாங்கி அதை படிக்க வேண்டும். நான் ஒரு தொகுதியைத்தான் படித்தேன், அதுவும் முழுவதுமாக படிக்க முடியவில்லை. மிகச் சிறப்பாக அந்த கவிதைகள் அமைந்திருக்கின்றன. ஒன்றிரண்டை மட்டும் உங்களுக்கு நான் படித்து காட்ட விரும்புகிறேன். கலைஞர் அவர்களை பற்றி எழுதும் பொழுது, ஊரெங்கும் ஒற்றுமையை உருவாக்கி சாதி மத போரின்றி சமத்துவ புறங்களை படைத்தவரின் பார்வை ஒளிக்கீற்றை போல் பகுத்தறிவு வெளிச்சம் போல் சீரார் கதிர்பாய்ச்சி செங்கதிரே நீ எழுக. மண்குடிசை இல்லாத மாநிலமாய் தமிழ்நாட்டை கண்குளிர காணும் கனவு நிறைவேற உண்ணா மறந்து உறங்கா மறந்து உழைத்து வரும் கலைஞரனும் திண்ணியர் தன் எண்ணம் போல் செங்கதிரே நீ எழுக என்று கலைஞரை பற்றி குறிப்பிட்டு மிகச் சிறப்பாக எழுதியிருக்கின்றார். அண்ணாவை பற்றி எழுதியிருக்கின்றார். அண்ணாவை பற்றி குறிப்பிடும் போது, வம்புக்கு வந்தாரை தன் வாதத்தால் வசமாக்கி போட்டவனே, வட ஆதிக்க கம்பிக்குள் சிறைப்பட்ட மொழியை நாட்டை காப்பாற்றி மீட்டவனே, தினம் விழித்து தம்பிக்கு நீ வரைந்த கடிதமெல்லாம் தமிழுக்கும் கருவூலம் அன்றோ, எங்கள் நம்பிக்கைக்குரிய சூரியன் நீ உதிக்காவிட்டால் நாடேது, தமிழுக்கு நாதி ஏது என்று எழுதியிருக்கிறார். மிகச் சிறப்பாக ஒவ்வொருவரை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதிகமாக நேரமாகிவிட்டது, நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காமராஜ் அவர்களை பற்றி, மறைந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை பற்றி எழுதி அதிலே முக்கியமான ஒரு பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். விளைத்தெங்கும் இவர் சொத்து சேர்க்கவில்லை, வெளிநாட்டில் பணம் போட்டு குவிக்கவில்லை, வளைத்தெங்கும் மாளிகைகள் கட்டவில்லை, வாடகைக்கே குடியிருந்தார் வாழ்நாளெல்லாம். இளைத்து போனார், இதயம் வெடித்து போனார், இந்தியா நெருக்கடியால் இருண்ட நேரம் களைத்து போனார். ஆமாம், கலைஞர் கைமேல் கை வைத்து தாய்நாட்டை காப்பாற்றென்றார் என்று காமராஜர் அவர்களை பற்றி வெறும் திராவிட இயக்க தலைவர்கள் மட்டுமல்ல, மற்ற அம்பேத்கரை பற்றியும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றியெல்லாம் சிறப்பாக எழுதியிருக்கின்றார்கள். நம்முடைய கவிஞர்களை பற்றியெல்லாம் நினைக்கும் போது நான் நினைப்பதுண்டு, நாமெல்லாம் தொண்டை நாட்டை சார்ந்தவர்களெல்லாம் பாண்டிய நாட்டுக்கு நன்றி சொல்ல வேண்டும். பாண்டிய நாடு நமக்கு 2 பரிசுகளை கொடுத்தது. முதல் பரிசு கவிக்கோ, இரண்டாவது பரிசு கவியருவி அப்துல் கலாம். அவர்கள் மதுரை பக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் வாணியம்பாடிக்கு வந்து இந்த பகுதிக்கு பெருமை சேர்த்தவர்கள். இன்றைக்கு அந்த கவிஞர்கள் வரிசையில கவிதை பித்தனை நாம் அடையாளம் கண்டு செய்திருக்கின்றோம். அவரை அந்த கவிதையை பற்றிய ஒரு கருத்தரங்கத்தை, கவியரங்கத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள். நிச்சயமாக அடுத்த ஆண்டில் அதை செய்யலாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கவிக்கோ அவர்களை ஒரு 40-50 ஆண்டு காலமாக நான் அறிந்தவர். அவருடைய கவிதைகள் எல்லாம் எப்பொழுதும் சமுதாயத்தை பற்றி, மக்களை பற்றி, மக்களாட்சியை பற்றி, அவர்களை பற்றித்தான் கவலைப்பட்டு எழுதியிருக்கின்றார். எல்லா கவிதைகளும் அல்ல, ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
காட்டிலே தேர்தல் நடந்தால் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அவருடைய அந்த தொகுதியில இரண்டாம் பாகத்தில் அது இருக்கிறது. காட்டிலே தேர்தல் நடந்தால் எப்படி இருக்கும்? காட்டில் தேர்தல் நடந்தால் நடிகர்கள் முதலமைச்சராக முடியாது. ஏனென்றால் அங்கே சினிமாவும் இல்லை. குழந்தைகள் பாலு கழுவும் நாட்டில் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் மூட ரசிகர் கூட்டமும் இல்லை. ஆனால் முதலமைச்சராக முடியாது என்று எழுதினார். காட்டில் தேர்தல் நடந்தால் சாதியை சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. ஏனென்றால் அங்கே சாதியே இல்லை என்று குறிப்பிட்டார். காட்டில் தேர்தல் நடந்தால் நோட்டுக்கு ஓட்டு வாங்க முடியாது. ஏனெனில் காட்டில் எந்த நோட்டும் செல்லாது என்று குறிப்பிட்டார்கள். காட்டில் தேர்தல் நடந்தால் கள்ள ஓட்டு இருக்காது. ஏனென்றால் அங்கே அயோக்கியர்கள் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் அடிதடி நடக்காது, கலவரம் இருக்காது. ஏனென்றால் அங்கே மிருகங்கள் மட்டுமே வசிக்கின்றன, மனிதர்கள் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் வேட்பாளர்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பொய் வாக்குறுதிகளை தர முடியாது. ஏனென்றால் அங்கே எந்த குறையும் இல்லை. பாவம் காடு, அங்கே தேர்தல் நடத்தி அதை கெடுக்க வேண்டாம், அதாவது அமைதியாக இருந்து கடைசியிலே முடிக்கும் பொழுது கவிக்கோ அவர்கள் சொல்கிறார்கள், ஜனநாயகத்திற்குத்தான் தேர்தல் தேவை. ஜனநாயகம் என்றால் முட்டாள்கள் பல பேர் கூடி பலர் கூடி அயோக்கியர்களை தேர்ந்தெடுப்பது, அதற்கு காட்டில் வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டார். ஒரு முறை திருவிக்க அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், நீங்கள் படித்திருப்பீர்கள். எண்ணங்களை எண்ணிக்கையால் தோற்கடிப்பதுதான் மக்களாட்சி தேர்தல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதைத்தான் இவர்கள் மறைமுகமாக நம்முடைய கவிக்கோ அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் தான் மக்களாட்சியை நிலைநிறுத்தக்கூடியது. அந்த தேர்தலையே நாம் இன்றைக்கு மாற்றிவிட்டோம் மக்களாட்சி என்ற பெயராலே. நான் எப்பொழுதுமே அதைத்தான் நினைத்துக் கொள்வதுண்டு. இப்பொழுது இருக்கிற தேர்தல்கள் எல்லாம் ஏழைகள் யாரும் நிற்க முடியாது, நடுத்தர மக்கள் கூட நிற்க முடியாது. அப்படிப்பட்ட தேர்தல்களாக மாறி வருகின்றன. இவைகளை மாற்றுவதற்கு என்ன செய்ய போகிறோம்? தமிழ்நாடு ஒரு தலைமை தாங்குகின்ற மாநிலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு.
கேரளாவிலே ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை. அங்கே இன்னும் சில லட்சங்களை செலவு செய்து சட்டமன்றமாக்க முடியுது. இன்னும் கொஞ்சம் அதிக செலவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே அது முடியுமா? மற்ற மாநிலங்களிலே அது முடியுமா என்றால் முடியாது. நான் கணக்கு போட்டு பார்த்தேன். 1967 நான் செய்த செலவுக்கும் இன்றைக்கு சாதாரணமாக சராசரியாக செய்கிற செலவுக்கும் பார்த்தால் 10,000 மடங்கு அதிகமாக இருக்கிறது. அப்போது எனக்கு மொத்த செலவு 50,000, இப்போது சராசரி செலவு 50 கோடி. அந்த 50,000த்துல கூட அண்ணா 4,000 எனக்கு அனுப்பிவிட்டார். தலைமை கழக நிதி என்று காசோலை வந்ததை நான் நினைத்து பார்ப்பதுண்டு. நாம் இப்படியே போனால் நம்முடைய மக்களாட்சி என்ன ஆகப் போகிறது என்று. அதே போல் நம்முடைய தமிழர்கள் அன்றைக்கு இருந்ததை போல இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறோமே, ஏன் இவ்வளவு குற்றங்கள் ஏன் தமிழ்நாட்டிலே நடக்க வேண்டும்? நான் வரிசையாக போகும்போது பார்க்கிறேன், நம்முடைய தலைவர்களுக்கெல்லாம் சிலை வைத்தோம். அது சிலை வைக்கவில்லை, சிறை வைத்திருக்கிறோம். எல்லாம் காந்தியடிகளிலிருந்து அம்பேத்கரிலிருந்து அண்ணாவிலிருந்து எல்லா சிலைகளுக்கும் கம்பிகள் போட்டு பூட்டு போட்டு வைத்திருக்கிறோம். இது நம்முடைய நாகரிகத்தை பண்பாட்டை காட்டவில்லையா? இப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டிலே ஏன் வர வேண்டும்? வந்துவிட்ட பிறகு அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்றெல்லாம் நான் நினைப்பதுண்டு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏன் பெருகிக் கொண்டே இருக்கின்றன? இதற்கெல்லாம் கல்வி அறிவு இல்லாதது காரணமா? பொருளாதாரத்தில் முன்னேறாதது காரணமா? என்ன காரணம் என்பதை அரசியல் கட்சிகள் கொஞ்சம் யோசித்து பார்த்து அதை பற்றி பேச வேண்டும். மக்களாட்சி என்று சொன்னாலே குறைந்தபட்சம் ரெண்டு கட்சியாவது இருக்க வேண்டும். நம்ம ஊர்ல அதற்கு பந்தமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே ஒரு 100-150 கட்சிகள் இருக்கின்றன. இந்தியாவிலே 2800 கட்சிகள் இருக்கின்றன. ஆக கட்சிகள் இவ்வளவு இருந்தும் அமர்ந்து பேசுகின்ற ஒரு சூழ்நிலை இல்லை. ஆரம்ப காலத்தில் இருந்தது, கலந்து பேசுவார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அறிஞர் அண்ணா அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தார்கள். அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலம். அவரை அழைத்து வந்து தன்னுடைய தொகுதியிலே விழா நடத்தி அவரை திருப்பி அனுப்பி வைத்தார்கள். பேசும்பொழுது அறிஞர் அண்ணா சொன்னார், நீங்களெல்லாம் என்னிடத்தில் கோரிக்கைகளை வைக்கிறீர்கள், நான் யாரிடத்திலே கொண்டு போய் இந்த கோரிக்கை கொடுத்து நிறைவேற்ற வேண்டுமோ அவரையே அழைத்து வந்து விட்டால் நீங்களாம் நேரடியாக அவரையே கேட்டுக்கொள்ளலாம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய காஞ்சிபுரம் தொகுதியில பேசினார்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கு அது மாறிவிட்டது. மக்களாட்சியே மாறிவிடுமோ என்கிற சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் மாற வேண்டுமானால் தமிழர்கள் ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் நடந்து கொள்வதில் இருந்து. இங்கே பேசும்போது நம்முடைய கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சொன்னதை சொன்னார். நாம் தமிழர்கள் என்று கண்டுபிடிப்பதற்கு அடையாளமே பெயர்தான். ஆனால் தமிழ் பெயர்கள் எங்கே இருக்கின்றன? 2-3 நாட்களுக்கு முன்னாலே நான் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு போயிருந்தேன். அங்கே பட்டமளிப்பு விழாவிலே, பெண்கள் கல்லூரியிலே பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொண்டேன். 569 பேருக்கு பட்டம் அளித்தோம். நான் கவனித்துக் கொண்டே இருந்தேன், எண்ணிக்கொண்டே இருந்தேன் எத்தனை தமிழ் பெயர்கள் என்று. அந்த 569இல் 9 பேர் தான் தமிழ் பெயர். அங்கே தமிழ் BA MA இருக்கிறது, தமிழ் மொழியை படிப்பவர்கள். அதில் ஒரே ஒரு பெண்ணுக்குத்தான் தமிழ் பெயர். ஏன் இந்த சூழ்நிலை? யார் எங்கே வடமொழியை திணிக்கிறார்? இந்தி திணிப்பாவது மத்திய அரசு செய்கிறது, டெல்லி அரசு. இந்த பெயர் வைப்பதை சமஸ்கிருதத்திலே வடமொழியிலே பெயர் வைப்பதை யாரும் திணிக்கவில்லை, நாமே திணித்துக் கொள்கிறோம். அதற்கு காரணம் மூட நம்பிக்கை. ஜாதகம் ஜோசியம் என்று போனால் அவர்கள் பெயர் வைக்கும்போது ஜா ஷா ஆலே தான் வைக்க சொல்வார், தமிழ் எழுத்துக்களை சொல்வதே இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும். பெரியார் வந்து எவ்வளவோ காலம் நமக்கெல்லாம் பகுத்தறிவு ஊட்டி விட்டு போனார்கள். ஆனால் பெரியோரோடு பகுத்தறிவு போய்விட்டதோ என்று நினைக்கின்ற அளவுக்கு மறுபடியும் நாம் மூட நம்பிக்கையை பார்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இது மாற வேண்டும். தமிழர்கள், நாம் தமிழர்கள் என்ற உணர்வு வேண்டும். நம்முடைய மொழிதான் உலகத்திலேயே சிறந்த மொழி. ஃபாதர் ஹீராஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார், the oldest written language of the world is Tamil என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். 7100 மொழிகளிலே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம், மாறாமல் இருக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழுக்கு முக்கியத்துவம் தந்து தமிழ் பெயர்களை சூட்டுவோம். கவிக்கோ அவர்கள் இந்த தமிழுக்காகவே வாழ்ந்தவர்கள். அவருடைய பெயராலே இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விருது மிகச் சிறப்பாக கவிச்சுடர் கவிதை பித்தருக்கு அளிப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்து நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
நம்முடைய.